AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழனை தேடி 3 பேரும் கிளம்புறாங்க திருவண்ணாமலைக்கு. கேட்டுக்கிட்டே இருந்த நடேசன் வந்து சொல்கிறாரு, நானும் வரேன்டா அப்படிங்கிறாப்புல. அதெல்லாம் வேணாம், நாங்கள் எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேரும் கிளம்புறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுலேருந்து அவருக்கும் அங்கே இருக்க பிடிக்கல நடேசனுக்கு. நடேசன் நினைக்கிறாரு, நம்ம நேரம் வந்து நிலா வீட்டுக்கு போயிடுவோம், அங்கே போய் மனோகரனை அடிக்கிற அடியில் சோழன் எங்கே இருக்கிறான்ற இடத்த அவன் சொல்லியே ஆகணும். ஏன்னா இவன் பண்ண வேலையாத்தான் இருக்கும், இவனும் இவன் மகனும் சேர்ந்து பண்ண வேலையாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் ஒரு முடிவுக்கு வந்துட்டு அவரும் வந்து திருவண்ணாமலை கிளம்புறாரு. மனோகரனும் தாசும் வந்து சோழன் இருக்கிற இடத்துக்கு அந்த குடோனுக்கு வெளியே வந்து ரவுடிகளை பார்த்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து தங்கத்தையும் பணத்தையும் பத்திரப்படுத்தி வச்சுருந்து அவங்க கையில் ஒப்படைக்கிறாங்க. சார் இதில் எல்லாம் இருக்குது பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி தாசு வந்து கோவப்பட்டு சொல்கிறாரு மனோகரன்ட்ட, அப்பா இவனை உயிரோடு விட்டோம்னா எப்பயும் நம்ம நிலாட்ட இருந்து இவனை நிரந்தரமாக பிரிக்கணும்னா இவனை உயிரோடு விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. அப்போ சொல்கிறாப்புல, நானும் அந்த முடிவில் தான்டா இருக்கேன், இவனை உயிரோடு விட்டோம்னா எப்படியும் நிலாவை வந்து இவனை விட்டு பிரிக்க முடியாது, அதனால் இவனை உயிரோடு வைக்கக்கூடாது. ஆனால் இது அது சரியான இடம் இல்லை, இவனை வந்து இடத்த விட்டு மாற்றி அங்கே வந்து போட்டு தள்ள சொல்லிடலாம் அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் போய் காரில் உட்காருங்க, நான் அவன் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னா, டேய் மாட்டிக்கிறாரா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை தெரியாமல் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு முகமுடியை போட்டுக்கிட்டு அங்கே போய் அவருக்கு இருந்த கோவத்தையெல்லாம் வந்து ஒரு கட்டையை எடுத்து சோழனை அடி அடி அடின்னு அடித்து வெளுக்கிறாரு. சோழன் நீ யாருடா, எதுக்குடா தேவையில்லாமல் இவ்வளோ அடி அடிக்கிறேன்னு கேட்குறாரு. பேசுனா எங்கள் வாய்ஸை கண்டுபிடிச்சிடுறான்னு சத்தம் இல்லாமல் ஆசை தீர அடிச்சுவிட்டு வெளியே வந்துடுறாரு. அப்போ தான் சோழனுக்கு ஒரு டவுட் வருது, இவன் பேசையெல்லாம் பார்க்கையில் தாஸ் மாதிரியே இருக்கே, ஹைட்டு வெயிட்டெல்லாம் பார்க்கையில் ஒருவேளை மாமனாரும் இவனும் தான் இந்த மாதிரி திட்டம் போட்டு நம்மளை இங்கே கொண்டாந்து அடைச்சி வச்சுருக்காங்களோ அப்படின்னு சின்னதாக ஒரு டவுட் வருது. இங்கே வந்து நடேசன் வந்து நிலா வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்ததும் வேகமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்ததுமே மனோகரன் கிட்ட தான் வர்றாரு. மனோகரன் இவரை பார்த்ததுமே உள்ள இவன் எதுக்கு இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியே காட்டிக்கிறாங்க. வாங்க சம்மந்தி வாங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. வேகமாக போய் மனோகரனுடைய சட்டையை பிடிச்சி, டேய் என் மகனை எங்கேடா ஒளிச்சு வச்சிருக்க, எங்கேயோ மறைச்சி வச்சுப்புட்டு நல்ல உள்ள மாதிரி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களாடா, ஏண்டா இந்த வேலையெல்லாம் நீயும் உன் மகனும் தான்டா பார்த்துருப்பீங்க, அப்பயே எனக்கு சந்தேகம்டா, என் பிள்ளைய நீங்கள் கூட்டிகிட்டு போகையிலேயே, ஒழுங்கா சொல்லுடா, என் மகனை எங்கேடா வச்சிருக்கேன்ட்டு சட்டையை பிடிச்சி சவுண்டு விட்றாரு. இந்த சவுண்டு விட்றதை பார்த்துட்டு வேகமாக நிலா வர்றாங்க. அங்கிள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்பாவை தயவு செய்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அம்மா உங்கள் அப்பா நல்லவன்லாம் கிடையாதுமா, இன்னைக்கு சோழன் மறைச்சி வச்சிருக்கிறதுக்கு காரணமே இவங்க தாம்மா, இவனும் உங்கள் அப்பனுந்தேன், இதை நான் அடித்து சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. எதை வச்சு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இப்போ நிலா பேச்சை கொஞ்சம் கூட காதில் வாங்காமல், டேய் ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கடா, என் மகனை நீங்கள் தானடா நகையும் பணத்தையும் கொடுத்து எங்கிட்ட கடத்தி வச்சிருக்கீங்க, உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்கிறாரு. சம்மந்தி, எங்களை நீங்கள் தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கீங்க, நாங்களாம் அந்த மாதிரி பண்ணவே இல்லை, மாப்பிள்ளை எப்படி நல்லா பார்த்துக்கிட்டோம்னு நிலாவையே கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. நடிக்காதடா, ஒழுங்கா உண்மையை சொல்றியா இல்லையான்ட்டு ஓங்கி கண்ணத்தை சேர்த்து அரைகிறாரு மனோகரனை. நிலா உடனே கோவமா, அங்கிள் என்ன அங்கிள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. தேனா இங்கேருந்து ஓடியாந்து, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே வந்து யார் மேலே கை வைக்கிறீங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இவர் மேலேயே நீ கை வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பார்த்து கோவமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் 4 பேரும் அவங்க வீட்டுக்குள்ளே வர்றாங்க. சேரன் தான் ஃபஸ்ட்டு ஓடியாராரு. என்ன அப்பா வாய்ஸ் மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே வர்றாரு. அப்போ மனோகரன் சட்டையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துறாரு. அப்பா விடுங்கப்பா, அவர் சட்டையை ஏன் எதுக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து அவர் கையை அவர் சட்டையிலேருந்து எடுத்து விடுறாரு. சோழனை கண்டுபிடிக்க போனீங்களேடா, எங்கடா அவன் கிடைச்சானா அப்படின்னு நடேசன் வந்து சேரனை பார்த்து கேட்குறாரு. கிடைச்சிட்டான்ப்பா, அவனை கூட்டிக்கிட்டு தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும், கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா அவனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாரு. நிலா சேரனை பார்த்து சோழன் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கேட்குறாங்க. அதுக்குள்ளே 3 பேருமே உள்ளே வர்றாங்க. சோழன், பாண்டியன், பல்லவன் 3 பேரும் வந்து உள்ளே வர்றாங்க. சோழன் உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது. வேகமாக பதறி போய், சோழன் உங்களுக்கு என்னாச்சு சோழன், ஏன் உடம்பெல்லாம் இவ்வளோ காயமாக இருக்குது, என்னாச்சு சோழன், சொல்லுங்க சோழன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சேரன் சொல்கிறாரு, நான் சொல்கிறேம்மா அதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்பா சொன்னதெல்லாம் உண்மைதாம்மா, ஏன்னா வந்து இதுக்கு முழு காரணமும் உங்கள் அப்பாவும் அண்ணனும் தான். சேரன் சோழன் கையில் பணத்தை கொடுத்து விட்ற மாதிரி கொடுத்து விட்டு அவனை வந்து ஒரு குடோனில் போட்டு அடைச்சி இப்பையும் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் மாற்றுறதுக்காக போய்கிட்டு இருக்கையில தான் அந்த வேன் வந்து யதார்த்தமாக அந்த கார் வந்து பாண்டியனுடைய வண்டியில் மோத, அதுக்கப்புறம் நாங்கள் அந்த காரை நிப்பாட்டி நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த சமயம் பல்லவன் வந்து சோழனை அந்த காருக்குள்ளே பார்த்துட்டான். பார்த்ததும் அங்கே உள்ள ரவுடியெல்லாம் பிடிச்சி அடித்து சோழனை அவன்கிட்ட இருந்து காப்பாற்றிட்டோம். காப்பாற்றிட்டோம் அந்த ரவுடியிட்ட கேட்டோம். அந்த ரவுடியை எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க உங்கள் அண்ணனும் அப்பாவும் தான், எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அண்ணா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாண்ணா அப்படின்னு சொல்லி நிலா பதறிக்கிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா, நாங்கள் கண்ணால் எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ இவனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தது கொஞ்சம் நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தா கூட இன்றைக்கி சோழனை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அட பாவிகளா, நான் சந்தேகப்பட்டது சரியாக போச்சாடா அப்படின்ட்டு மறுபடியும் கோவப்பட்டு மனோகரன் கத்துறாரு. அப்போ தான் தேனு வர்றாங்க. தேனு வந்துட்டு இதுக்கெல்லாம் என்ன சாட்சி வச்சிருக்கியா நீ அப்படின்னு சொல்லி சேரனை பார்த்து கேட்குறாங்க. நீ சொல்கிறத நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி தேனு ஆவேசமாக கத்துறாங்க. இப்படியெல்லாம் கேட்பீங்கன்னு எங்களுக்கும் தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கொண்டாந்து கூடிய பேசின ஆடியோ வீடியோ சோழனை அடைச்சி வச்சுருந்தது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணி வச்சுருந்து அதை போட்டு நிலாட்டை காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்களும் பாருங்கள், அவங்ககிட்டையும் காட்டுங்க, இதுக்கப்புறமாவது உங்களுக்கு உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாட்டை காட்டுறாங்க. நிலாவும் அதை பார்க்குறாங்க. பார்த்ததும் நிலாவுக்கு கோவம் தலைக்கேறுது. இப்போ என்னப்பா சொல்ல போகிறீங்க? இதெல்லாம் பார்த்த பிறகும் இல்லை நான் அப்படியெல்லாம் பண்ணலைன்னு சொல்ல போகிறீங்களா? இதுக்கு என்னப்பா சொல்ல போகிறீங்க? அம்மா நீங்கள் பெரிய இது மாதிரி பேசுனீங்களே, இந்த ஆதாரம்லாம் கிடச்சிருச்சு, ஏப்பா இப்போ இவ்வளோ மோசமாக பண்ணியிருக்கீங்க சோழனை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்துறாங்க. அப்போ தான் நடேசன் சொல்கிறாரு, ஏண்டா அந்த ரவுடிகளை போலீஸில் ஒப்படைச்சிட்டு வர வேண்டியதாண்டா அப்படின்னு சேரனை பார்த்து நடேசன் கேட்குறாரு. அதுக்கு சேரன் சொல்கிறாரு, அப்பா கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி பேசுகிறீங்க, அது யார் குடும்பம் நினச்சிங்க? இது நிலாவுடைய குடும்பம்பா, நிலா குடும்பம்னா நம்ம குடும்பம் தான்ப்பா. இவங்க வேணால் நம்மளை வேறு மாதிரி நினைக்கலாம்ப்பா, ஆனால் நிலா என்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துச்சோ நிலாவும் நம்ம குடும்பம் தானப்பா, நம்ம குடும்பத்தையே நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி அசிங்கப்படுத்தலாமாப்பா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்கிறாரு. அதை கேட்டு நிலா சொல்கிறாங்க, பாருங்கப்பா இவர் மனசு எங்கே உங்கள் மனசு எங்கேன்னு. இவருடைய தம்பியை திருட்டு பட்டம் சாத்தி குடோனுக்குள்ளே போட்டு அடைச்சி அவரை அடி அடின்னு அடித்து இன்றைக்கி இரத்த காயத்தோடு பார்த்துமே அவர் இது நம்ம குடும்பம் அப்படிங்கிறாரு. இப்போ உங்களை விட்டதுக்கு காரணமே என்னைய வச்சுதாப்பா, இல்லைன்னா இந்நேரம் நீங்கள் ஜெயிலில் கம்பி எண்ணி இருக்கணும், இதுதாப்பா சேரன் அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனும் பல்லவனும் சொல்கிறாங்க, நாங்களும் எவ்வளவோ சொன்னோம் சேரன் அண்ணாட்ட, இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் இந்த ரவுடிகளை வந்து ஒப்படைச்சிட்டு நம்ம ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொன்னோம். அண்ணன் கேட்கவே மாட்டேன்ருச்சு. நிலா முகத்துக்காக பார்க்கணும், நிலா குடும்பம் நம்ம குடும்பம்டா, அப்படியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்துருச்சு அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. அண்ணா இவங்களுக்கெல்லாம் உங்களை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாதுண்ணா, இவங்களை பொறுத்தவரையும் காசு பணம் இதுதானா இவங்களுக்கு குறிக்கோள். எங்கே பணம் இருக்குது எங்கே காசு இருக்குது அப்படி இடம் தானே இவங்க கண்ணுக்கு தெரியும். உங்களையெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்னதான் சொன்னாலும் இவங்கெல்லாம் திருந்துற ஜென்மமே கிடையாது. சோழனை பார்த்து நிலா சொல்கிறாங்க, சோழன் என்னைய மன்னிச்சுக்கோங்க சோழன், நான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வர போய் தானே உங்களுக்கு இந்த நிலமை, என்னை மன்னிச்சுக்கோங்க சோழன் அப்படின்னு மறுபடியும் மன்னிப்பு கேட்குறாங்க சோழனை பார்த்து. அதுக்கு சோழன் சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் அண்ணனும் அப்பா அம்மா பண்ண தப்புக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க நிலா? உங்களை பற்றி எனக்கு தெரியும், என்னைய நீங்கள் இவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சோழன் சொல்கிறாரு.